இந்த யானையை அதனுடைய கால்களில் சங்கிலியால கட்டி போட்டிருக்கீங்களே, அதை அறுத்துட்டு அதனால போக முடியாதா அப்படின்னு ஒரு சிறுவன் கேள்வி கேட்குறான். அதற்கு யானை பாகன் சொல்றாரு, அதனால அறுத்துட்டு போக முடியும், ஆனா அப்படி போகாது அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னு கேட்டபோது, அந்த யானை குட்டியாக இருந்த போதும் இதே மாதிரியான ஒரு சங்கிலியால அதனுடைய கால்களை கட்டி போடுவாங்களாம். அந்த குட்டியும் அதை அறுத்துக்கொண்டு ஓட முயற்சிக்குமா. அது முயன்று முயன்று போதிய வலு இல்லாத காரணத்தினால நாளடைவில் தன்னுடைய முயற்சியை கைவிட்டுருமா. நம்மளால முடியாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அது வந்துடுமா. அந்த குட்டி வளர்ந்து பெரிய யானையாக ஆனபோது அதனுடைய இப்போதைய வலிமையை அது உணராம தன்னால முடியாது அப்படின்ற பழைய மனநிலையிலேயே இப்ப இருக்கக்கூடிய சங்கிலிய அறுக்க முயற்சிக்காதான். சங்கிலிக்கு பதிலா ஒரு கயிறு காலில் கட்டப்பட்டிருந்தாலும் அது அறுக்க முயற்சிக்காதான். காலில் கட்டப்பட்டிருந்தாலே அது அங்கேயே நிற்க வேண்டும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு பழகிருச்சு. இந்த உதாரணம் யானைக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கும் பொருந்தும். எத்தனையோ முயற்சிகள்ல நாம நம்முடைய வாழ்நாளில் எடுத்திருப்போம். அதுல ஒரு சிறு தோல்வி நமக்கு கிடைச்சிருந்தாலும் போச்சு, இனி அவ்வளோதான் அப்படின்ற நம்பிக்கை இழப்பு தான் நாம் அதில் வெற்றி அடைய முடியாம விட்டுவிட்டோம். ஒரு வகையில நாமும் அந்த யானையை போல தாங்க. எளிதா அறுத்து விடக்கூடிய கயிற்றை எப்படி தன்னால் அறுக்க முடியாது அப்படின்ற தன்னுடைய பழைய நம்பிக்கை குறைவிலேயே இருந்து விட்டுருச்சோ, அதே போல தான் நாமும் பல சந்தர்ப்பங்கள்ல நம்மால முடியாது, நமக்கு சரிப்பட்டு வராது, நமக்கெல்லாம் அது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு அவநம்பிக்கையை நாம வளர்த்துக்கிறது தான் நமக்கு பெரும் தடையா இருக்கு. அந்த தடைகள் எல்லாம் நாம உடைச்செறிவோம், நம்மளாலையும் சாதிக்க முடியும். தொடர்ந்து உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டும் நீங்க தவற விடாம இருந்தீங்கன்னா எல்லாமே சாத்தியந்தாங்க. நன்றி நண்பர்களே.